பெண்கள் தற்கொலை குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா, இப்போது சமீப காலத்தில் திருமணமான பெண்கள் அதிகமாக தற்கொலை பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக தன்னோட குழந்தைங்களோட. ஏன், எதுக்காக? உதாரணத்துக்கு இப்போது ரீசெண்டாக நடந்த 2 நிகழ்வை நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிற திருத்தங்கல் அப்படின்ற ஊரில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் அவங்க வீடு. அவங்களுக்கு சொந்த தாய் மாமா தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அந்த அக்காவுக்கு கல்யாணம் பண்ணும்போது வயசு 16. இப்போது கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆச்சு. அவங்களுக்கு 5 வயசில் ஒரு பெண் குழந்தை இருக்குது. கணவன் மனைவிக்கு ஊடால ஊழல் கூடல் அப்படின்றது காமனான விஷயம், எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது தான். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்களுக்குள்ளேயும் அதே மாதிரி ஊடல் கூடல் அப்படின்றது இருந்திருக்கு. கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கணவர் வந்து வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அவங்க கூடயே போய் வாழ்கிறாரு, இந்த அக்காவை இங்கே விட்டுட்டு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 2 குழந்தை இருக்குது ஏற்கனவேவும் அந்த அக்காவுக்கு. இவங்க கல்யாணம் இத்தனைக்கும் சொந்த தாய் மாமா, அவங்க தாத்தா பாட்டி வீட்டில் அந்த அக்கா இருக்காங்க. இப்போது அந்த அக்காவுக்கு கணவன் அவங்க வீட்டில் போனதுலேருந்து அந்த அக்காவுக்கு இந்த வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, மரியாதை கிடையாது. ஸோ இங்கே வச்சிருக்க பிடிக்கல அவங்க தாத்தா பாட்டிக்கு. ஏன் அப்படின்னா, தன்னோட மகனை தான் கூட வச்சுக்கணும். தான் மகன் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான், அதுவும் 2 குழந்தைங்க இருக்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணு கூடயே இருக்கான் அப்படின்றது அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தான் பையன் தான் கூடயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்காவை நீ இங்கே இருக்காத, உன்னோட அம்மா வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி டெய்லி தொந்தரவு. அந்த அக்கா இல்லை, என் குழந்தை இங்கே இருக்குது, நான் இங்கே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா அவங்க கூட சண்டை போடுறாங்க. இப்போது இப்படி ஒரு பிரச்சனை கணவன் வீட்டில் நடக்கும்போது நம்ம யாரை தேடி போவோம்? ஒரு பொண்ணாக இருக்கும்போது நம்மளோட அம்மாவை தான் தேடி போவோம். இந்த மாதிரி அவங்க அம்மாட்ட இந்த மாதிரி பிரச்சனைலாம் எடுத்து சொன்னப்போ, இல்லை நீ இங்கே வந்துடாத, இங்கே வந்த அப்படின்னா உனக்கு கிடைக்க வேண்டிய சொத்து உன் கையை விட்டு போயிடும். அதாவது அவங்க அம்மா வழி சொத்து இவங்களுக்கு வேணுமா. இத்தனைக்கும் பொண்ணை தன்னோட தம்பிக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த அக்காவுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது. என்னதான் அவங்க சொத்து பிரித்தாலும் தன்னோட குழந்தை இருக்குது அப்படின்றதுக்காக அந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு ஒரு பங்கு சொத்து கிடைச்சே தீரும். ஆனால் அதை அவங்க காதில் வாங்கிக்கலை, அது அவங்களுக்கு தெரியவும் தெரியாது. அந்த அளவுக்கு அவங்களோட சுற்று வட்டாரத்தில் இருந்த இது இருந்திருக்கு. சரி, நீ இங்கே வந்துடாத, உனக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த அக்கா வேறு எங்கே போவாங்க? சொந்த தாய் மாமா, சொந்த தாத்தா பாட்டி ஆதரவு இல்லை, கணவன் ஆதரவு இல்லை, அம்மாவிட்ட ஆதரவு இல்லை. அவங்க பெரியம்மா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு பொருள் கிடைக்கல அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒரு பொருள் யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சொந்தக்காரங்க அப்படின்னு நம்ம உரிமையை எடுத்து யூஸ் பண்ணுவோம். அந்த அக்கா அவங்க பெரியம்மா வீட்டில் இருந்த ஒரு கழிப்பறையை யூஸ் பண்ணுறதுக்கு அவங்களோட பர்மிஷன் வாங்கணும். இல்லை நீ இங்கே இதை யூஸ் பண்ணக்கூடாது, பொது கழிப்பிடம் இருக்குல்ல அங்கே போய் யூஸ் பண்ணு. ஒரு சாதாரண ஒரு அடிப்படை தேவை கூட அவங்க சொந்தத்துலேருந்து அவங்களுக்கு கிடைக்கல. ஒரு ஆதரவும் இல்லை. நான் என்ன இதெல்லாம் பண்ணலாம் இப்படி இரு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆளும் அவங்களுக்கு கிடையாது. இப்படி இருக்கிற பட்சத்தில் கடந்த 4ஆம் தேதி வந்து அவங்க வீட்டில் சண்டை நடந்திருக்கு காலையில். அவங்க பாட்டிக்கும் அந்த அக்காவுக்கும். அவங்க பாட்டி இல்லை நீங்கள் இருக்காத, ஏன் மகனே இங்கே இல்லாதப்போ நீ எதுக்கு இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க. எப்போவும் அந்த குழந்தைய பக்கத்தில் இருக்கிற பால்வாடியில் விட்டுட்டு அந்த அக்கா ஒர்க் போவாங்க. எங்கே அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊறுகாய் கம்பெனிக்கு ஒர்க் போவாங்க. அன்னைக்குன்னு பார்த்து ஒர்க் போயிட்டாங்க. அந்த குழந்தைய கூட்டிகிட்டு வந்து வீட்டிலேயே விட்டுட்டாங்க. விட்டுட்டு அந்த அக்கா திரும்ப ஒர்க் போகாமல் வீட்டிலேயே இருந்துட்டாங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு காலையில் அவ்வளோ சண்டை நடந்திருக்கு அவங்க பாட்டிக்கும் அவங்களுக்கும். அந்த அக்காவுக்கும் சரி, அந்த 5 வயது பெண் குழந்தைக்கும் சரி, அவங்ககிட்டருந்து எந்த ஒரு இதுவுமே கிடைக்காது. ஒரு சாதாரண இவங்க சாப்பிட்டுட்டு இருந்தால் கூட அந்த குழந்தை வந்துச்சுன்னா இங்கே வராத, போயிரு, உங்கள் அம்மாட்டையே போயிரு. அந்த பச்சை மண்ணு என்ன பாவம் பண்ணுச்சு? அது முகத்துக்காகவாச்சும் ஏதாச்சும் கொடுக்கலாம் இல்லையா? தன்னோட பேத்தி தானே. அப்படி இங்கே நடக்கலை. அந்த குழந்தைக்கு எதுவுமே கொடுக்கல. இப்படி இருக்கும்போது அன்றைக்கி சண்டை நடந்திருக்கு. குழந்தைய கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சுட்டு நமக்குன்னு யார் இருக்கா அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன் அப்படின்னா ஒன்று கணவன் சைடு ஆதரவு இருக்கணும், இல்லையா? கணவன் சைடு ஆதரவு இல்லாதப்போ அதை கேட்கறதுக்கு அம்மா, நமக்குன்னு அம்மா இருக்காங்க, அவங்க நம்மளை அவங்கள தட்டி கேட்பாங்க அப்படின்ற ஒரு ஆறுதல் இருக்கணும். அதுவும் இல்லை. சரி, நம்ம சொந்தக்காரங்க, உற்றார் உறவினர், அவங்க நமக்காக இருப்பாங்க, நமக்காக இருப்பாங்க அப்படின்றத விட நம்ம கஷ்டத்தில் இருக்கும்போது யாராச்சும் நம்ம கூட இருப்பாங்க தான் நம்ம நினைப்போம். அந்த மாதிரி ஒரு எண்ணம் அந்த அக்காவுக்கு இருந்திருக்கு. பட் அவங்களும் இல்லை. அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அவங்க கணவராக இருக்கட்டும், அவங்க சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், யாருமே அந்த அக்கா கூட இல்லை. அந்த அக்கா கூட இருந்த ஒரே துணை அந்த அக்காவோட குழந்தை. அப்படி இல்லாதப்போ அந்த அக்கா தற்கொலை அப்படின்ற ஒரு முடிவை கையில் எடுக்கிறாங்க. அன்னைக்கு மதியம் 1 மணிக்கு அந்த அக்காவும் மண்ணெண்ணையை குடிச்சிட்டு அவங்க மேலே ஊற்றிட்டு அந்த பச்சை மண்ணுக்கும் மண்ணெண்ணையை ஊற்றி தீ வச்சுக்கிறாங்க. அந்த பச்சை மண்ணுக்கு எதுவுமே தெரியலை, என்ன பண்ண போகிறான்னு கூட தெரியலை. ஆனால் ஏதோ ஒன்று நம்ம மேலே ஊற்றுறாங்கன்றது தெரியுது. அந்த குழந்தை சொல்லுது அவங்க அம்மாட்ட, அம்மா வேண்டாம்மா அப்படின்னு சொல்லுது. அந்த குழந்தை அவ்வளோ கஷ்டப்படுது, அது கூட அவங்க தாத்தா பாட்டிக்கு தெரியலை. அந்த அக்கா தீ வச்சதை வெளியில் இருக்கிறவங்க டக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வர்றாங்க. கதவை உடச்சிட்டு உள்ளே வர்றாங்க. ஆனால் அதுக்குள்ளே அந்த கதவை உடச்சிட்டு உள்ளே வர்ற அந்த செகண்டுக்குள்ளே அந்த அக்கா இறந்துட்டாங்க.
இப்போது நமக்கு துணை யார் இருப்பா அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த அக்காவுக்கு இல்லை இல்லையா? அதனால தான் தற்கொலை அப்படின்ற ஒரு முடிவை கையில் எடுக்கிறாங்க. அந்த பச்சை மண் என்ன பண்ணுச்சு? போலீஸ் வந்து விசாரிக்கிறாங்க. இதை பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, இல்லை அந்த பொண்ணு மேலே எந்த தப்பும் இல்லை, இதுக்கு காரணம் அவங்க தாத்தா பாட்டியும் அவரோட கணவனும் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த அக்கா இறந்துட்டாங்க, அவங்க குழந்த போயிடுச்சு. இப்போ அந்த சொத்தை வச்சு அவங்க அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க? நீங்கள் வந்துடாத, சொத்து கிடைக்காதுன்னு தானே சொன்னாங்க, இப்போ கிடச்சிருமா? இப்போ கிடைச்சா அதை வச்சு அவங்க சந்தோஷமாக இருப்பாங்களா? இல்லை இல்லை, எந்த யூஸும் இல்லை. தன்னோட பொண்ணு போயிட்டா, தன்னோட பேத்தி போயிட்டா, இப்போ அந்த சொத்தை வச்சு நல்லா இருப்பாங்களா? இப்போ பார்த்தோம் அப்படின்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வெங்கடசமுத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது. அங்கே ஒரு இளம்பெண், திருமணமான இளம்பெண் தன்னோட 10 மாத குழந்தையோட சேர்த்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன்? அவங்க பேர் பிரியா, வயசு 25. அவங்க ஊர் வந்து பர்கூர். அவங்களுக்கும் வெங்கடசமுத்திரம் அப்படின்ற ஊரில் இருக்கிற முனியசாமிக்கும் முனியப்பனுக்கும் திருமணமாகுது. எப்போ? 5 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு. இதே மாதிரி தான் நிகழ்வு 1ல் பார்த்த மாதிரி தான் ஊழல் குழல் அவங்க லைஃப்பில் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஓகே, அவங்களுக்கு திவ்யா ஸ்ரீ அப்படின்ற ஒரு 4 வயசு குழந்தை இருக்குது, பெண் குழந்தை. இப்போது 10 மாதத்துக்கு முன்னாடி கிசான் அப்படின்ற ஒரு பையன் பிறந்திருக்கான். இது வரைக்கும் இருந்த சண்டைகள்லேயே அவங்க அவ்வளோ தூரம் ஃபைட் பண்ணியிருப்பாங்க 2 பேரும். ஓகே, சண்டை வந்திருக்கும், நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணியிருப்பாங்க. இப்போது அவங்களால தாங்க முடியலை. ஒரு கட்டத்துக்கு மேலே போகவும் அவங்க அம்மாட்ட போகிறாங்க. பர்கூருக்கு போனப்போ அவங்க அம்மா ஆறுதல் படுத்தி, இல்லைம்மா இப்போ நம்ம ஒரு கஷ்டம்னு சொல்லி அம்மாட்ட போனோம்னா என்ன சொல்லுவாங்க? சரி நீ இங்கே இரு, அவன் வரட்டும் அப்படின்னு சொல்லி, உன் கணவர் வரட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களா? மாட்டாங்க. சரிம்மா பார்த்துக்கலாம், நீ என்னதான் இருந்தாலும் உன் கணவன் வீட்டில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த அக்கா திரும்ப இந்த ஊருக்கே வந்துட்டாங்க. எங்கள் வெங்கடசமுத்திரத்துக்கே வந்துட்டாங்க. அவங்களுக்கும் கணவருக்கும் ஒரு கட்டத்துக்கு மேலே சண்டை மீறும் போது, அவங்க கைமீறி போகும்போது அதே தான் அந்த அக்கா செஞ்ச அதே தப்பை தான் இவங்களும் பண்ணுறாங்க, தற்கொலை. அவங்க இறந்து போகிறாங்க. சரி, அந்த பச்சை மண் என்ன பண்ணுச்சு? அந்த 10 மாத குழந்தைக்கு பாலில் விஷத்தை கலந்து கொடுத்துட்டு அந்த அக்கா பக்கத்தில் இருக்கிற மரத்தில் தூக்கு போட்டு இறந்துடுறாங்க.
இதெல்லாம் ஏன் நடக்குது? இந்த ரெண்டு நிகழ்வையும் பார்த்தோம் அப்படின்னா, யார் எதுக்காக, யாருனால இந்த கஷ்டம் அந்த அக்காவுக்கு ரெண்டு பேருக்குமே? தனக்குன்னு ஒரு ஆதரவு இல்லை, ஆதரவு அப்படின்ற ஒரு வேர்டு அப்படின்ற ஒரு நிலைக்காக ஆதரவு இல்லை, அதனால நான் தற்கொலை பண்ணிக்கிறேன். இதுக்கு காரணம் அந்த அக்கா கூட யாருமே இல்லை. அந்த அக்காவுக்கு ஒரு பணங்காசு கொடுத்து உதவி பண்ண வேண்டாம், மன ரீதியாக அந்த அக்கா கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாராச்சும் இருக்கணும் இல்லையா? அப்படி ரெண்டு பேருமே இல்லை. அதுதான் இதோட கஷ்டமான விஷயம். சரி, ஆயிடுச்சு. இப்போது இந்த மாதிரி நிறைய தற்கொலைகள் நடக்குது. நான் சொன்னது ரெண்டே ரெண்டு நிகழ்வு தான். இது மாதிரி நிறைய நடக்கலாம், நடந்துக்கிட்டும் இருக்குது. அதை தடுக்க முடியாது. தடுக்க முடியாதுன்னா அப்போ தடுக்கிறதுக்கு வழி இருக்கணும் இல்லையா? எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச சொல்யூஷனை நான் சொல்கிறேன். இப்போது அந்த ரெண்டு பேருமே தற்கொலை பண்ணதுக்கு காரணம் அவங்க தனிமையில் இருந்தது. தனக்காக யாரும் இல்லை அப்படின்னு நினச்சிட்டு தனியாகவே இருந்தது. அவங்கள கூட இருந்தது அவங்களோட குழந்தைகள் மட்டும்தான். அவங்க ரெண்டு பேருமே அவங்க வேலை செஞ்ச நிறுவனத்துலேயோ இல்லை சமூக உறவுகள்லையோ ஒரு அமைப்பாக இருந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க இந்த அளவுக்கு போயிருப்பாங்களா? சத்தியமாக மாட்டாங்க. ஏன் அப்படின்னா 4 விஷயம் அவங்களுக்கும் தெரியும். இது ஒன்று தான் வாழ்க்கை அப்படின்றத தாண்டி வாழ்க்கைனா என்ன, வாழ்க்கையில் எவ்வளவோ இருக்குது அப்படின்றத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இதை எப்படி கடந்து வரலாம் அப்படின்றது முக்கால்வாசி பேருக்கு தெரியலை. தெரியாதனால தான் அவங்க தற்கொலை அப்படின்ற ஒரு முடிவை கையில் எடுக்கிறாங்க. கடந்து வர்றதுக்கு ஒரே காரணம், ஒரே ரீசன் எப்படி வரலாம் அப்படின்னா, அவங்க ஒரு அமைப்பாக இருக்கணும். வேலை செய்கிற நிறுவனத்திலேயா இருக்கட்டும், இல்லை தன்னை சுற்றி இருக்கிற ஒரு சமூக நிறுவனமாக இருக்கட்டும், சமூக உறவுகளில் ஒரு அமைப்பாக இருக்கணும். ஒரு கூட்டாக இருந்தாங்க அப்படின்னா மட்டும்தான் 4 பேர் ஒரு கருத்து சொல்லுவாங்க. அப்போது அவங்களுக்கு அது புரியும். அவங்க தனியாக இருக்கிற வரைக்கும் இந்த தற்கொலை அப்படின்றது நீடிச்சிட்டே தான் இருக்கும்.